Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிக்யூ ஐம்பத்தி ஏழு ஜீரோ ரெண்டு Ashok Leyland Dost நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். டிஎன் இருபத்தொம்போது தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துருவோம். என்ஓசி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் அதை நாங்கள் கிளியர் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபது பர்சன்ட் இருக்குது ரெண்டுமே பாருங்கள். பேக் டயர் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பை பர்சன்ட் இருக்குது, புது டயர் மாதிரி இருக்குது. வண்டி வந்து பெயிண்ட் அடித்து பக்கா கண்டிஷனாக ரெடியாக இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயிலெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, வண்டியை செக் பண்ணி பார்க்குறது உங்களுடைய பொறுப்பு தான். எங்கே வாங்குறதா இருந்தாலும் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. ஏன்னா எங்ககிட்ட வண்டி வாங்கும்போது ரெக்கார்டு வண்டி எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். என்ஓசி அது வரல இது வரலன்னு இழுக்கடிக்க மாட்டோம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வாங்கும்போது வரும்போது கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பார்த்து வண்டி வாங்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஏழரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது, விலையில் வந்து மாற்றம் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பேசும்போது பத்தஞ்சு முன்ன பின்ன மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஆறுலேருந்து ஆறே கால் ஆறரைக்குள்ளே முன்ன பின்ன பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு பைனான்ஸ் வாங்கி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வண்டி எடுக்கலாம். வண்டி வந்து எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து ஒரு ஓனர் கையில் இருந்ததுனால வண்டி நல்லாயிருக்கு. இன்சைடு பார்க்கலாம். இன்சைடும் எந்த குறையும் இல்லை, எந்த டேமேஜும் இல்லை. நீங்கள் ஏதாவது செட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் பாருங்கள். கிலோமீட்டர் வந்து ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஓடி இருக்குது. ஒரு ஓனர் கையில் இருந்தது. நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸு. சரண்டர் பண்ணி என்ஓசி கேன்சல் பண்ணி கையில் கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு ஒரு ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே முன்ன பின்ன ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.